தான் லவ் பண்ற பொண்ணு வேற பையன் கூட க்ளோஸா பேசுறத பார்த்து அரசியா சோகமா கிளம்பி வர, அரசியாவோட ஃப்ரெண்டு போய் அந்த பையனை பத்தி விசாரிக்க அவன் அந்த ஊருக்கு வந்திருக்க மாடு டாக்டர்னு தெரிய வருது. அப்புறம் அந்த பொண்ணு உங்களுக்கு என்ன வேணும்னு அரசியா ஃப்ரெண்டு அவன் கிட்ட கேட்க அவன் அவ என்னோட அத்தை பொண்ணுன்னு சொல்லிடுறான். இது தெரிஞ்ச அரசியா ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். அப்போ அந்த ஃப்ரெண்டு ஒரு ஐடியா கொடுக்குறான். என்னன்னா அந்த ஊர் வாத்தியார் கிட்ட மயக்க மருந்து வாங்கி அந்த டாக்டர் குடிக்கிற டீல கலந்து கொடுக்க அவனும் மயங்கிடுறான். இப்படி அடிக்கடி அவன் குடிக்கிற டீல மயக்க மருந்து கலந்து அவன் அதை குடிச்சு மயங்க அரசையாவும் அவனோட ஃப்ரெண்டும் இந்த டாக்டர் ஒரு குடிகாரன்னு ஊர் ஃபுல்லா கிளப்பி விடுறாங்க. இதனால அந்த பையனுக்கும் அந்த பொண்ணுக்கும் நடுவுல சண்டை வருது. ஒரு நாள் யதார்த்தமா அரசையா அந்த பையனை பத்தி அந்த பொண்ணுகிட்ட கேட்க அப்போதான் தெரியுது அவன் அத்தை பையன் இல்ல, கூட படிச்ச ஃப்ரெண்டுன்னு. போக அவனுக்கு அடுத்த வாரம் கல்யாணம்னு தெரிய வருது. இதை தெரிஞ்சுக்கிட்ட அரசியாக்கு கொஞ்சம் தைரியம் வருது. அப்புறம் ஊர்ல இருக்கிறவங்களுக்கு அரசியா பண்ற உதவிலாம் பார்த்த இந்த பொண்ணுக்கும் அவனை கொஞ்சம் கொஞ்சமா பிடிக்க ஆரம்பிக்குது. இதுக்கு இடையில இந்த பொண்ணு பார்க்க வந்த மாப்பிள்ளை அதிகமா வரதட்சணையா கேட்க இந்த பொண்ணு திட்டி அனுப்பி விட்டுறா. இதுக்கு மேலேயும் வெயிட் பண்ணக்கூடாதுன்னு நினைச்ச அரசையா ஏற்கனவே எழுதி வச்ச லவ் லெட்டர் அந்த பொண்ணு கிட்ட கொடுக்குறான். அப்போ அரசையாவோட அப்பாவும் புரோக்கரும் வேற ஒரு பொண்ணை பார்த்து போட்டோ வாங்கிட்டு வராங்க. இந்த பொண்ணு அரசையா கொடுத்த லெட்டரை படிச்சுட்டு சந்தோஷமாகறா. அப்போன்னு பார்த்து அவளோட அப்பா அரசையா போட்டோவை மாப்பிள்ளைன்னு காட்ட இவளும் ஓகே சொல்லிடுறா. அரசையாக்கும் இவளோட போட்டோ போகுது. அவனும் சந்தோஷமாகி பொண்ணு பார்க்க கிளம்புறான். அப்புறம் நேர்ல போய் பார்த்து ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருக்குன்னு சொல்லி ரெண்டு ஃபேமிலியும் சேர்ந்து கல்யாணத்தை ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. அப்புறம் அந்த பொண்ணு அரசியாக்கு ஒரு போனை கிஃப்டா கொடுக்குறா. எல்லாம் நல்லபடியா போயிட்டு இருக்கும்போது அரசியா அப்பாக்கு திடீர்னு ஒரு கால் வருது. பார்த்தா அந்த பொண்ணோட ஜாதகத்துல தோஷம் இருக்குன்னு சொல்றாங்க.